தமிழகம் முழுவதும் கோவில்களுக்கு திருப்பணிகள் செய்யப்பட்டு குடமுழுக்கு விழா நடத்தினவர் முதலமைச்சர் கலைஞர் அவர்கள். இந்த வரலாறுகள் எதுவுமே தெரியாம இந்து மதத்தை காப்பாற்ற அவதாரம் எடுத்தது போல நடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள் முதலமைச்சராக இருந்த ஒவ்வொரு முறையும் தமிழகத்தை முன்னேற்ற பாதைக்கு கொண்டு செலுத்தினார். அதனாலதான் ஒரு முறை அல்ல, ஐந்து முறை ஆட்சியை கைப்பற்றினார். இன்றைக்கு திமுகவை நேரடியாக வீழ்த்த முடியாதவங்க பல்வேறு மறைமுக அஸ்திரங்களை நம்ம மேல எய்துகிட்டு இருக்கிறாங்க, பல்வேறு சதி திட்டங்களை தீட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. மக்களின் மத உணர்வுகளை தூண்டிவிட்டு அதனை காரணமாக காட்டி திமுகவை வீழ்த்திடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. இன்றைக்கு ஆன்மீகத்தை காக்க யார் யாரோ அவதாரம் எடுத்ததாக நடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனால் உண்மையில கோவில்களை அறநிலைத்துறையை காத்த ஆட்சி திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி, கலைஞர் தலைமையில் இருந்த திமுக ஆட்சி. ஓடாத திருவாரூர் தேர ஓட்டியவர் மட்டுமல்ல, இந்த நெல்லையப்பர் கோவில் திருப்பணிகளை செஞ்சவரும் முதலமைச்சர் கலைஞர் அவர்கள் தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டுக்கு முன்னதான் அறநிலையத்துறைக்கு தனி அமைச்சரோ சட்டப்பேரவையில் அறநிலையத்துறைக்கு என தனி விவாதமோ நடந்ததே கிடையாது. வேற ஏதாவது ஒரு துறையோடு சேர்த்து அறநிலையத்துறையை அந்த மானிய கோரிக்கையை நடத்துவாங்க. முதலமைச்சர் கலைஞருடைய ஆட்சி காலத்துல தான் அறநிலையத்துறைக்கு தனியாக மானிய கோரிக்கை விவாதம் நடத்தப்பட தொடங்குச்சு. இது அவங்களுக்கு தெரியுமா? கும்பகோணத்துல மகாமக திருவிழாவுக்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு வசதி செய்து தரணும் அப்படின்னு முதலமைச்சர் அண்ணா அவர்கள் ஆணையிட்டார். அப்ப பொதுப்பணித்துறை அமைச்சராக இருந்த தலைவர் கலைஞர் அவர்கள் அங்கேயே நேரடியாக சென்று அங்கேயே தங்கி எல்லா ஏற்பாடுகளையும் செஞ்சு தந்தார். இது அவங்களுக்கு தெரியுமா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு முதல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி அஞ்சு வரையிலான காலகட்டத்தில் சுமார் ஐந்தாயிரம் கோயில்களுக்கான திருப்பணிகளை செஞ்சு காட்டிய ஆட்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு ரெண்டாயிரத்தி ஒன்னு காலகட்டத்தில் ரெண்டாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி ஒன்பது கோவில்களுக்கு திருப்பணி செய்யப்பட்டு குடமுழுக்கு விழாக்களும் முதலமைச்சர் கலைஞர் ஆட்சியில தான் நடத்தப்பட்டுச்சு. ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி பதினொன்னு காலகட்டத்தில் தமிழகம் முழுவதும் நாலாயிரத்தி ஐநூற்றி முப்பத்தி ஒன்பது கோவில்களுக்கு திருப்பணிகள் செய்யப்பட்டு குடமுழுக்கு விழா நடத்தினவர் முதலமைச்சர் கலைஞர் அவர்கள். அறநிலையத்துறையோட கட்டுப்பாட்டில் பல்லாயிரக்கணக்கான கோவில்களை கொண்டு வந்து சேர்த்தவர் தலைவர் கலைஞர் அவர்கள். அவரது ஆட்சியில் தான் கோவில் சொத்துக்களும் அதிகமாச்சு, கோவில்களின் வருமானமும் அதிகரிச்சது. ஏழை பக்தர்கள் பயன்பெறக்கூடிய வகையில திருமண மண்டபங்களை கட்டி தந்தார் கலைஞர் அவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறாம் ஆண்டும் ஆன்மீக பெரியவர்களை கொண்டு அறநிலைய பாதுகாப்பு குழுவை அமைச்சார் தலைவர் கலைஞர். இந்த ஆன்மீக பெரியவர்கள் சொல்லி ஆலோசனைகளை ஏற்றுக்கொண்டு அதனை செயல்படுத்தி கொடுத்தவர் முதலமைச்சர் கலைஞர். கிராமப்புற பூசாரிகளுக்கு ஓய்வூதிய திட்டம் அறிவித்தது தலைவர் கலைஞர். வடமொழியிலே உள்ள திருக்கோவில் தொடர்பான ஆகம விதிகள் அதை தமிழில் மொழிபெயர்த்து வெளியிட முயற்சிகள் செஞ்சார். அருள்மிகு விநாயகர் போற்றி, அருள்மிகு முருகன் போற்றி, அருள்மிகு சிவன் போற்றி, அருள்மிகு திருமால் போற்றி, அருள்மிகு நடராசர் போற்றி, அருள்மிகு கோதண்டராமர் போற்றி, அருள்மிகு துர்க்கையம்மன் போற்றி, அருள்மிகு அனுமன் போற்றி, அருள்மிகு நவகோள்கள் போற்றி முதலிய தமிழ் அர்ச்சனை நூல்களை வெளியிட்டாரு நம்முடைய தலைவர் கலைஞர் அவர்கள். திருக்கோவில்கள்ல பணிபுரியக்கூடிய அர்ச்சகர்கள், பூசாரிகள், பட்டாச்சாரியர்கள் ஆகியோருக்கு ஓராண்டு கால புத்தொழி பயிற்சி அளிக்க இருபது சைவ திருமுறை ஆகம பயிற்சி மையங்களும் ஏழு வைணவ திவ்ய பிரபந்த பயிற்சி மையங்களையும் அமைச்சு கொடுத்தார். மிகவும் சிதலமடைஞ்சிருந்த பழமையும் வரலாற்று சிறப்பும் கொண்ட நாற்பத்தி எட்டு கோவில்களை பாதுகாக்க நடவடிக்கை எடுத்தார். தேவார திருமுறைகளையும் திவ்ய பிரபந்தங்களையும் பாடப்பட்டு நீண்ட காலமாக திருப்பணி மேற்கொள்ளப்படாத கோவில்களை புனரமைச்சு கொடுத்தார். நிதி வசதி மிக்க கோவில்களோட உபரி நிதியிலிருந்து நிதி வசதி இல்லாத கோவில்களோட திருப்பணிகளுக்கு நிதி உதவிகளையும் செஞ்சு கொடுத்தார். கிராமப்புற பூசாரிகள் நலவாரியம் அமைச்சவரும் முதலமைச்சர் கலைஞர் அவர்கள். அறங்காவலர் குழுவில் ஒரு மகளிர், ஒரு ஆதி திராவிடர் இடம்பெற வச்சார். நூற்றி பதினாலு கோவில்கள்ல நூலகம் அமைச்சு கொடுத்தாரு தலைவர் கலைஞர் அவர்கள். அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலாம்ங்கிற சட்டத்தை கொண்டு வந்தார். திமுக ஆட்சிகால கோவில் திருப்பணிகளை தவ திரு குன்றக்குடி அடிகளார், திரு முருக கிருபானந்த வாரியார், திருப்பனந்தாள் மாடாதிபதி, திருவாடுதுறை ஆதிரிகர்த்தர், திருவரங்கம் ஸ்ரீபத் ஆண்டவன் சுவாமிகள், பேரூர் சாந்தலிங்க ராமசாமி அடிகள் போன்றவர்கள் எல்லாரும் வாயார பாராட்டுனாங்களே. அந்த வரலாறை மறக்க முடியுமா? இந்த வரலாறுகள் எதுவுமே தெரியாம நேற்று பெய்த மழைகளை இன்னைக்கு முளைச்ச காளான்களைப் போல சிலர் கிளம்பி இருக்காங்க. இந்து மதத்தை காப்பாற்ற அவதாரம் எடுத்தது போல நடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ இவங்க தங்களை காப்பாத்திக்கிறதுக்காக, தங்களது கட்சியை காப்பாத்துறதுக்காக இந்து மதத்தை ஒரு கருவியாக பயன்படுத்துறாங்களே தவிர இவங்க இந்து மத காப்பாளர்கள் அல்ல. வளராத தங்கள் கட்சியை வளர்க்க இந்து மதத்தை பயன்படுத்த பார்க்கறாங்க. ஒன்றாக வாழும் மக்களை பிரிக்க பார்க்கறாங்க. கல் தோன்றி மண் தோன்றா காலத்தை வாளோடு முன் தோன்றிய மூத்த குடியாம் தமிழ் பெருங்குடி மக்கள் மனசுல வேற்றுமையை விதைச்சு பிளவுபடுத்த பார்க்கறாங்க. இந்தியாவோட புகழ்பெற்ற தத்துவ ஞானியான சுவாமி விவேகானந்தர் அவர்கள் என்ன சொன்னார்? அன்பு மட்டுமே நிலைக்கக்கூடிய ஒன்று, வெறுப்பு அல்ல. மென்மைதான் நெடுங்காலம் வாழ்வதற்குரிய வலிமையும் பலனையும் தரவல்லது. வெறும் காட்டு மிராண்டித்தனமோ உடலின் வலிமையோ அல்ல. சமூகம், அரசியல், ஆன்மீகம் ஆகிய எதிலும் நன்மைக்கு ஆதாரமாக இருப்பது ஒன்றே ஒன்றுதான். நானும் என் சகோதரனும் ஒன்றே என்று அறிவதுதான். இது ஒன்றுதான் எல்லா நாடுகளுக்கும் எல்லா மக்களுக்கும் பொதுவான உண்மை என்று சுவாமி விவேகானந்தர் அவர்கள் சொல்லியிருக்கிறார். அத்தகைய நல்லிணக்கம்தான் இத்தனை ஆயிரம் ஆண்டுகள் தமிழ் சமுதாயத்தை இந்த அளவுக்கு வளர்த்திருக்கு.